இந்த வீடியோவில் c recursion அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ரெக்கர்ஷன்னா என்ன அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோஸில் நிறையா சொல்லியிருப்பேன். ஸோ இந்த recursion அப்படின்னா five into four into three into two into one அப்படின்னா என்ன வரும் அப்படின்றத ப்ரோக்ராமிங்கில் ஈஸியாக பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது அந்த ரெக்கர்ஷன்ஸ். ஸோ அதுக்கானது தான் அந்த ரெக்கர்ஷன்ஸ். இதை வந்து இட் செல்ஃபாக ஃபங்க்ஷனை அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரிப்பீட்டாக கால் பண்ணிகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஹெட் ஆஃப் ஃபைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து இன்ட் சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என் சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனு, அதில் வந்து இன்ட் என் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து if condition check பண்ணுறோம். ஃபங்க்ஷனுக்குள்ளே என் ஈக்குவல் ஈக்குவல் ஜீரோவாக இருந்துச்சு அப்படின்னா ரிட்டர்ன் ஜீரோ, ஜீரோவை ரிட்டர்ன் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். இல்லை அப்படின்னா இன்ட் ரிசல்ட்டில் என் இங்கே உள்ள என்ன இன்ட்டு என்னில் என்ன வேல்யூ வருதோ அந்த n plus n sum n minus ஒன்னாக உள்ளே வரும். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து கீழே வந்து என் ஈக்குவல் அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ அஞ்சாக வரும். ஸோ அந்த வந்து நெக்ஸ்ட் டைம் உள்ளே போகும்போது என் மைனஸ் ஒன்றுனா நாலாக உள்ளே போகும். அந்த மாதிரி வந்து அகைன் அகைன் இதுவாகிட்டு நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் வரும். அதுதான் first five natural numbers fifty அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதுதான் அதுக்கான result, first five natural numbers fifty அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் recursion எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுது, மெமரி அலோகேஷன்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைப் ஆஃப் ரெக்கர்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து டேரக்ட்டு இன்டேரக்ட்னு ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமுமே நான் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ரெக்கர்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரீ அல்காரிதம் இந்த மாதிரி நிறையா இதில் கொடுத்துருக்கேன் அந்த பிடிஎஃப்ல. நெக்ஸ்ட் இது இதில் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வரும். ஸோ இதை எடுத்து படிங்க. அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ ரியலி எல்லாருக்குமே நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி என் லேப்டாப்பில் டிஸ்பிளேலாம் போயிட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது வச்சு அந்த tutorial நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். முக்கியமாக இந்த கோர்ஸை நான் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணமே என் லேப்டாப் வீணா வீணாயிடுச்சு. ஸோ அதை ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான். இந்த அமௌண்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்ஸ் வரும். அதை வச்சு நம்ம லேப்டாப்பை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருந்தேன். ஸோ லேப்டாப் இப்போ வந்து இருக்க இருக்க நிறையா டிஸ்பிளே இருக்க இருக்க டிஸ்பிளே வந்து போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் தெரியுது. அதனால் சீக்கிரமாக அந்த கோர்ஸை முடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நான் இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு தியரிட்டிக்கலாக அதில் சொல்லிவிட்டு முடிச்சிட்டேன். ஸோ ரெக்கர்ஷனாக என்னென்னு இன்னும் ஒரு ஒரு டென் டாபிக்ஸ் கிட்டே இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் ஓ ஓவராலாக தியரிட்டிக்கலாக உங்களுக்கு சொல்லி முடிச்சிடறேன். அதுக்கப்புறமா நம்ம மொபைல் ஃபோனில் ப்ரோக்ராமிங் ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸு ப்ராக்டிகல்ஸ் எல்லாமே நான் மொபைல் ஃபோன்ஸில் உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லி தந்துடுறேன். அதில் மொபைல் ஃபோனில் பண்ண முடியாத மட்டும் நான் லேப்டாப்பில் சொல்லி தரேன். ஸோ லேப்டாப் இப்போதைக்கு என்ன நிலைமையில இருக்குது அப்படின்ற ஃபோட்டோஸ் உங்களுக்கு நான் டிஸ்பிளேல போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் சீக்கிரமாக முடிக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் சின்னதாக தான் டிஸ்பிளே போயிருந்துச்சி. இருக்க இருக்க அது பெருசாகிட்டே வந்துகிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் இன்னும் ஃபுல்லாகவே போயிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வீடியோஸ் நான் இதில் இது பண்ணுறேன். பட் உங்களுக்கு வந்து ப்ரோக்ராமிங்கில் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக என்னை கேட்கலாம். நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறேன்.
மேபி நீங்கள் இந்த கோர்ஸை பார்க்கும்போது நான் புது லேப்டாப் வாங்கியிருக்கலாம், அந்த லேப்டாப்பை சரி பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் அந்த டைம் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு தனியாக கூட கிளாஸ் எடுக்கிறேன்.